வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போது நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு 10 சென்ட் பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த பிளாட்டு வந்து உங்களுக்கு முன்னையும் பின்னையும் ரோடு கிடைக்கிற பிளாட்டு. இந்த பிளாட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற நண்பர்களும் சரி, நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தகவல் யாருக்காவது ஒரு பக்கம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போடுற தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து கடந்து போகாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடோ நிலமோ இல்லாட்டி தோட்டமோ வாங்கணும் விற்கணுன்னாலும் நம்ம ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கனெக்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்தோட டீட்டெயில் சொல்கிறேன். இந்த இடம் கரெக்டாக எக்ஸாக்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி APC Mahalakshmi எட்டாவது ரோட்டில் உள்ள APC Mahalakshmi காலேஜுக்கு வடபுறம் இருக்குது. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஓம் சாந்தி நகர். அப்புறம் வந்து இது மாப்பிள்ளை ஹாஸ்பிட்டலு சிஹெச்சிக்கு வடக்கு தென்புறம் வரும், ஏபிசி காலேஜுக்கு வடபுறம் வரும். இந்த நடுவில் உள்ள ஓம் சாந்தி நகர், ஓம் சாந்தி நகரில் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னையும் பின்னையும் ரோடு இருக்குது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா 30 அடி ரோடு. இந்த ரோடு வந்து உங்களுக்கு 30 அடி ரோடு. பின்னாடி உள்ள ரோடு பார்த்திங்கன்னா 20 அடி ரோடு. இந்த இருக்குது பார்த்திங்கன்னா அந்த ரோடு வந்து பின்னாடி 20 அடி ரோடு. உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ரோடு கிடைக்கும். நல்ல அருமையான பிளாட்டு. மேற்கையும் கிழக்கையும் பார்த்த பிளாட்டு. இந்த பிளாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம், இல்லை வீடு கட்டினாலும் நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். 10 சென்ட் நல்லா மோப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஸ்கூல் ஃபெசிலிட்டின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆண்டனி ஸ்கூல் இருக்குது, ஆன் ஸ்கூல் இருக்குது, காலேஜ் APC MAHALAKSHMI COLLEGE இருக்குது. டிமார்ட்டு இங்கேருந்து மிஞ்சி போனால் ஒரு கிலோமீட்டர் வரும், 1 கிலோமீட்டர் இல்லை 1.5 கிலோமீட்டர் வரும். சிஹெச் ஹாஸ்பிட்டல்னு பார்த்தோன்னா நமக்கு மாப்பிள்ளை பக்கத்தில் இருக்குது. நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் கூகுள் மேப்லேயே வந்து நம்ம இந்த ஓம் சாந்தி நகர் பார்த்தீங்கன்னா பார்த்துருங்க, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நல்ல டெவலப் ஏரியா தான். நல்லா உங்களுக்கு பாருங்கள், நல்லா பக்கத்துலலாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. நல்ல ஏரியா, டீசெண்டான ஏரியா தான். உங்களுக்கு இதில் ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஃபெசிலிட்டி தான். நல்ல அருமையான பிளாட்டு.
முன்னையும் பின்னையும் ரோடாக இருக்குது. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடு விற்கணுமா, இல்லை வீட்டு மனை வாங்கணுமா, தோட்டம் வாங்கணும்னா, இல்லை மொத்தமாக ஏக்கர் ஒரு 2 ஏக்கர், 5 ஏக்கர், 10 ஏக்கர், 100 ஏக்கர் அப்படின்னா கூட நம்ம இதில் வாங்கி தருவோம், விற்றும் தருவோம். எதுனாலும் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.